வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் எல்லாம் கடுமையான வெயில், எக்கச்சக்கமான பேர் வேலை வேணும்னு இந்த டைம்ல தேடுவாங்க. அதுவும் திருப்பூர் பனியன் துறையில எக்ஸ்போர்ட் நிறுவனங்கள்ல வேலை வேணும்னு நிறைய பேர் தமிழ்நாடு முழுவதும் இருந்து தேடுவீங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் நம்ம சொல்ல போறோம். மெயினா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் திருப்பூர் பனியன் துறையில் இருக்கிற வேலை வாய்ப்புல தினந்தோறும் எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். தங்குற இடத்தோடு இருக்கிற திருப்பூர் பனியன் துறை வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோல மிக விரைவா எண்ணற்ற வேலை வாய்ப்பு இதுல சொல்ல போறோம். அனைத்து வேலை வாய்ப்பும் 100% இலவச வேலை வாய்ப்பு தான். வாங்க வேலை வாய்ப்புல பார்ப்போம். முதல் வேலை வாய்ப்புல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜெய விஷ்ணு கிளாத்திங் இந்த நிறுவனத்துல ஹெல்பர் 10 பேத்துக்கு மேல கேட்கறாங்க. ஃப்ரெஷர் கேட்கறாங்க. இந்த நிறுவனத்துல ஹெல்பர் ஃப்ரெஷர்னு நிறைய பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பான்ஸ் நிட்டிங் மில், இதுல ஹெல்பர் கேட்கறாங்க. இது எல்லாமே தங்குற இடத்தோட. ஆரோ மீரா பேக்கேஜிங்னு நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு இந்த நிறுவனத்துல. எல்லாமே 10 பேர் 15 பேர் தேவைப்படுற நிறுவனங்களை தான் இப்ப நம்ம சொல்றோம். இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஸ்ரீ பகவதி டெக்ஸ்ட்ல கேக்குறாங்க. எல்லாமே தங்குற இடத்தோட. இதை டீட்டெயிலா இந்த டிபார்ட்மெண்ட் பாக்குற ஹெச்ஆர் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க பாருங்க. எல்லாமே தங்குற இடத்தோடு இருக்கிற இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ற உடனடி வேலை வாய்ப்பு தான். திருப்பூர் பனியன்தூர்ல வேலை வேணும்னா நம்மளோட கால் சென்டர் நம்பர் 9629222277 கால் பண்ணீங்கன்னா போதும், உடனே உங்களுக்கு கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. அந்த கம்பெனியில நீங்க பேசிட்டு சொன்னோன்னா அந்த கம்பெனியில ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் பேசி உங்களை வேலை வாய்ப்புல 2 நாள்ல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. வாங்க வேலை வாய்ப்புல பார்க்கலாம்.
வணக்கம், ஜிவி ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் தீபா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் கம்பெனியில் தங்குறதுக்கு இடம் ப்ளஸ் சாப்பாடு, சேலரி 12,000லேருந்து 25,000 வரைக்கும் உள்ள வேலைவாய்ப்புகள் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொக்கரகோ ரெஸ்டாரண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா சப்ளையர் வேலை தான் இருக்குங்க. இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் ஓகே தாங்க. மேல் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அதுவும் அன்மேரிட் பர்சன் தான் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அவினாசி ரோடு காந்தி நகர் ஏரியாவில் இருக்குங்க. ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சோலா டயர்ஸ். இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார் வாட்டர் வாஷ் பண்ணுற மாதிரி ஒர்க் இருக்குங்க. அப்புறம் வீலெல்லாம் வந்து அலைன்மெண்ட் பண்ணுற மாதிரி சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒர்க் இருக்குங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் அவங்களே ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. ரூம் கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா காலேஜ் ரோடு சிக்கனா காலேஜ் ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்பி நெட் ஃபினிஷர்ஸ். இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காம்பேக்டிங்கில் ஹெல்ப்பர் ஒர்க் தான் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிஷின் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஒர்க் இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா காலேஜ் ரோடு வஞ்சிப்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. ரூம் கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிஆர்எம் எக்ஸ்போர்ட்ஸ். இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸில் ப்ரொடக்ஷன் லைனில் ஹெல்ப்பர் ஒர்க் தான் இருக்குங்க. ப்ளஸ் வந்து செக்கிங்கு, பேக்கிங் ஒர்க்கு அதெல்லாமே பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இங்கே மேல் ஆர் ஃபீமேல் ஓகே, தங்கியிருந்து செஞ்சுக்கலாம். இல்லை லோக்கல் இருக்கிறவங்க வந்துட்டு வந்துட்டு போய்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா அங்கேரிப்பாளையம் அண்ணா காலனி ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எவர் ஃப்ரெஷ் கார்மெண்ட்ஸ். இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கட்டிங் செக்ஷனில் ஹெல்ப்பர் ஒர்க் தான் இருக்குங்க. அப்புறம் கட்டிங் மாஸ்டருக்கு வந்து ஹெல்ப்பர் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பான்ஸ் நிட்டிங் மில். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கட்டிங் செக்ஷனில் ஹெல்ப்பர் ஒர்க் தான் இருக்குங்க. இப்போ ரோல் வெயிட் எல்லாம் செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே லோக்கல் பர்சன் தான் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அவினாசி ஏரியாவில் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் GVS ஜாப்ஸில் 480க்கும் மேலே வாண்டட் இருக்குங்க. இந்த வாண்டட்லாம் தெரிஞ்சுக்க GVS ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜாப் இன்ஃபர்மேஷன் பார்க்க வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.